நம்மள சில பேர், ச்சே ச்சே சில பேர் என்ன பல பேர் ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம யோசித்து வச்சுருப்போம். அந்த விஷயத்த யோசித்து வச்சுட்டு அதை பண்ண போகும்போது நம்ம ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு நம்ம ஃபோனு உள்ளே அப்படின்னு நுழைஞ்சிருவோம். கடைசி ஒரு அரை மணி நேரம் போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண வந்தோங்கிறதே மறந்துட்டு எதுக்காக நம்ம ஃபோன் எடுத்தோம்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சாதாரணமான மனுஷங்களாக இருந்தால் இருபது நிமிஷம் ஆகுமா நம்ம என்ன நினச்சோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இன்டெலிஜென்ட் பீப்புளாக இருந்தால் அந்த அந்த ஃபோன் யூஸ் பண்ணுறதுலேருந்து வெளியில் வர பத்து நிமிஷத்தில் வெளியே வந்து அவங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு மூணு நண்பர்கள் சிட்டிலேருந்து வில்லேஜுக்கு சுற்றி பார்க்கணுன்னு போகிறாங்க. அப்போ வில்லேஜில் ஃபஸ்ட்டு நாள் ஸ்டே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நாள் இவங்க ஸ்டே பண்ணுற ரூம் பக்கத்தில் ஒரு பெரிய மலை இருக்குது. மலை ட்ரெக்கிங் மலை தான். மலை மேலே ஏறி நம்ம சன்ரைஸை பார்க்கலாம், சூரிய உதயத்தை பார்க்கலாம்னு சொல்லி மூணு பேரும் பிளான் போடுவாங்க. அதே மாதிரி காலையில் சூரிய உதயம் பார்க்குறதுக்கு மூணு மணிக்கு ரூம்லேருந்து கிளம்புறாங்க. மேலே ஏறி போயிட்டுருக்காங்க. பாதி மலையில் ஏறிட்டாங்க. பாதி மலையில் ஏறினதுக்கப்புறம் பார்த்தா சைடில் அந்த நில வெளிச்சம் இருக்குல்ல, அன்னைக்கு பௌர்ணமி நிலவு, நில வெளிச்சத்தில் ஒரு வயசான முதியவர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்று தவம் பண்ணுற மாதிரி கையை வச்சு தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நின்றுக்கிட்டு. இவங்க அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே மூணு பேர்த்துக்கு எதுக்குடா இந்த வயசான ஆள் இங்கே வந்து நிற்கிறாருன்னு ஒரே குழப்பம். மொதல் உள்ளவன் சொல்கிறான், டேய் இந்த இவர் வந்து நம்ம ரூம் பக்கத்தில் இருக்க மடத்தில் உள்ள மாடு மேய்க்கிறவர், மாடை தவற விட்டுருப்பார் போல் முந்தின நாள் ஈவினிங் சாயங்காலம் வரும்போது, அதனால் அதில் நின்று மாடை இப்படி பார்த்துட்டு இருக்காரு போல் அப்படின்னு மொதல் உள்ளவன் சொல்கிறான். ரெண்டாவது உள்ளவன் சொல்கிறான், டேய் அப்படிலாம் இல்லைடா, இவர் வந்து வந்திருப்பார், நைட்டு கீழே இறங்குறதுக்கு பயமாக இருந்திருக்கும், அதனால் விடிஞ்ச பிறகு போகலான்ட்டு மேலே நின்றுட்டு இருக்காரு வழி தவறி அப்படின்னு ரெண்டாவது உள்ளவன் சொல்கிறான். மூணாவது உள்ளவன் அவன் எப்படின்னா ஒவ்வொரு லீ ஒவ்வொரு குரூப்லையும் தான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறவன். அவன் சொல்கிறான், இல்லை இந்த தாத்தா வந்து மடத்தில் இருக்கிறதால தவம் பண்ணக்கூடியவராக இருப்பார், நைட்டு ஃபுல்லாக தவம் பண்ணணுன்ட்டு நைட்டு இங்கே வந்திருப்பாரு, தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் மூணு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்த விஷயத்த மறந்துட்டாங்க. இவங்களோட நோக்கம் என்ன, காலையில் சூரிய உதயத்தை பார்க்குறதுக்கு மலை உச்சிக்கு போகிறதுக்கு. இவங்க கால்வாசி மலை ஏறிருக்காங்க. மணி நாலாயிட்டு தாத்தாவை பார்த்து இவங்க ஒரு பேச்சு பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் மூணு பேர் சொல்கிறாங்க, வா தாத்தா கிட்டே போய் கேட்டுருவோம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை நோக்கி போகிறாங்க. பாதை மாறுது, இவங்க மேலே ஏறணும், இவங்க சைடில் போயிட்டுருக்காங்க. பாதை மாறி தாத்தா கிட்ட போயிட்டாங்க. தாத்தா கிட்ட போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி நிற்கிறாங்க. தாத்தா கண்ணை திறக்கிற மாதிரியே தெரியல. அதெல்லாம் மொதல் உள்ளவன் சொல்கிறான், பெரியவரே ஐயா பெரியவரேன்னு கூப்பிடுறான். அவரும் என்னடா செல்லங்களா, என்ன செல்லக்குட்டிகளா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பெரியவர்கிட்ட மொதல் உள்ளவங்க கேட்கான், ஐயா நீங்கள் வந்து மாடு மேய்க்க வந்தவர் தானே, இப்படி மாடை தவிச்சிட்டு தொலைச்சிட்டு தானே இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு மொதல் உள்ளவன் கேட்குறான். ரெண்டாவது உள்ளவன், இல்லை ஐயா அப்படிலாம் இருக்காது, இந்த ஐயா வந்து வழி தவறி இங்கே வந்துட்டாரு, அதனால் இப்போ போகிறதுக்கு வழி தெரியாமல் நைட்டில் இங்கே நின்றுட்டு இருக்காரு அப்படின்ட்டு. மூணாவது உள்ளவன் புத்திசாலித்தனமாக சொல்கிறான், டேய் இல்லைடா இவர் மடத்தில் உள்ளவர், இவர் இங்கே இருக்கும்போது தவம் பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம தான் இவர் தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம், சாரி நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, இவர் தவம் பண்ணிட்டு இருக்காரு, என்னய்யா நான் சொல்கிறத கரெக்டு தானேங்கிறாரு. இப்போ அந்த தாத்தா பேச ஆரம்பிக்கிறாரு, டேய் நீங்கள் மூணு பேரும் வந்த நோக்கம் என்னன்னு முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இவங்க சொன்னாங்க, நாங்கள் சூரிய உதயத்தை பார்க்க வந்தோம். அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்க?
உங்கள் நேரமும் முடிஞ்சு போச்சு. சூரியன் பாதி சூரியன் மேலே வந்திருக்கும் இப்போதைக்கு. நீங்கள் வந்து திரும்பி கீழே போகிறது நல்லது. நான் எங்கே வந்தால் என்ன பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்ட்டு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னவர் மொதல் உள்ளவனை சொல்கிறாரு, நீ வந்து ரொம்ப காமனாக யோசிக்கிற, நான் மாடு மேய்க்கிறவன் கிடையாது. என் மாடு இங்கே வரல, நானும் இங்கே வரல, நான் முன்னாடி இருந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு மொதல் உள்ளவங்ககிட்ட. ரெண்டாவது உள்ளவங்ககிட்ட சொல்கிறாரு, வழி தவறி வந்தால் நான் நைட்டே கீழே போயிருப்பேன்ல, எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டே இருக்க போகிறேன், இது உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கலையா அப்படின்னு ரெண்டாவது உள்ளவன்ட்ட சொல்கிறாரு. மூணாவது உள்ளவன்ட்ட சொல்கிறாரு, நீ ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிற மாதிரி நினப்பு, தவங்கிறது எங்கே இருந்தாலும் பண்ணலாம், அது ஏன் நான் அந்த கா நடு காட்டுக்குள்ளே வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கணும் தவம்? நான் வந்த வேலை வேற, நான் என்னோடய வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் மூணு பேரும் உங்கள் வேலையை மறந்துட்டு என்னை பார்த்து பேசிக்கிட்டே உங்கள் நேரத்தை வீணடிச்சிட்டீங்க. இனி இனிமேல் நீங்கள் மேலே போய் சூரிய உதயத்தை பார்க்கணுன்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ நீங்கள் கீழே திரும்பி போங்க, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் நோக்கத்தோடு பாருங்கள். நான் உதவி கேட்டால் நீங்கள் வந்து எனக்கு பண்ணலாம், அது தப்பு இல்லை, அது வந்து பெரிய மனித குணம், நான் அதை மதிக்கிறேன். ஆனால் நான் உதவி கேட்கல, என்ன நீங்கள் தொந்தரவு பண்ணிட்டீங்க. சரி இனி உங்கள் வேலையை பார்க்க நீங்கள் போங்கன்னு தாத்தா அனுப்பி விட்றாரு. இந்த மூணு பேர்த்துக்கும் அப்போ தான் தெரியுது, நம்ம நோக்கத்தை தான் நம்ம பார்த்து போயிட்டுருக்கணுமே தவிர மற்றவங்க யார் என்ன பண்ணியிருந்தாலும் நம்ம கண்டுக்க தேவையில்ல. அவங்க உதவி கேட்டால் நம்ம போகலாம், இல்லைன்னா ஆபத்துல இருந்தால் நம்ம போகலாம், நம்ம தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மூணு பேரும் அவங்க மறுபடியும் கீழே வந்துடுறாங்க. அவங்க பிளானும் முடிஞ்சு போச்சு. இப்படி தான் நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ணுறதுல நம்ம காலத்தை வீண் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், எதுக்காக வந்தோன்னே தெரியாமல் கையில் மொபைலை தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.